சரியாடா தம்பி கொஞ்சம் ஆ ஆளை பார்த்துக்க, ஃபோன் நம்பர் வாங்கி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே தான் இருப்பாப்புல ஆள்.
இங்கே தான் கிடப்பான் இங்கே மாமா.
வேற ஆளை முடிச்சிட்டேன். ஆள் மாத்த
அவன் வரல. பெரிய மாடு புல்லு போடல.
பா அண்ணே பேசுங்க மேலே. இந்த ட்ரோனை பார்க்காம சொல்லி வெட்டி பார்க்கறேன் முடிஞ்சு போச்சு. இந்தாங்க நான் ஒரு ஆள் விட்டுக்கு இருக்காப்புல.
ஆனந்தே, பெரிய மாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன மாடு எக்ஸ்போர்ட் பண்ணு.
ஒரு
கரெக்டாக வருதா இல்லையாடா?
ஆ ஓகே.
வண்டி ஸ்டாண்டு ஸ்ப்ரிங் உடஞ்சு போச்சு.
யாட்டு ஏன்
அந்த ஏரியாப்புல
நம்மளாம் கரெக்டான ஏரியா இல்ல.
பாருங்க, அவங்க பயல் வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ வாங்கி இந்த ஒரு புட்டேஜ் வாங்குறேன். ஆ வாங்கி இப்போ போ ரெண்டாவது மாட்டை ஜாயின் பண்ணுறான். அவங்க பாருங்க எங்கிட்டு வாங்கிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது ரூபா வாங்கிட்டாங்களே. ஆ
அண்ணே நம்மளை ஷூட் பண்ணிக்கணே.
அழகாக ஆப்ரேட் பண்ணுறானே பையன்.
இது என்னண்ணே கஷ்டம் அண்ணே.
நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டியா இல்லையா?
இந்த வாங்க இங்கே தான் ஆள், இந்த ஊர் தான். அந்த ஐயா நம்மளை தான் கவர் பண்ண சொன்னி என்னை கவர் பண்ணிட்டாப்புல ஆள். அண்ணே அண்ணே என்னை கவர் பண்ணிக்கணே.
என்னடா ஆ
இந்த இருக்காப்புல கேளுங்க வேண்டாம். இந்த அண்ணன்ட்ட கேளுங்க.
என்னடா
எங்கடா ஃபோன் நம்பர் இருக்காடா? ஆ எங்கே காட்டு, விவேக் காட்டு ஃபோன்.
Four K.
Okay okay எங்கே ஏய் ஃபோன் நம்பர் அவன் நம்பர் வாங்கிட்டு சரி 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 ஓகே ஓகே.
நான் அங்கே தான் நிற்பேன். இந்த ஊர் தானே.
நீ ஏன் போகணும் தம்பி? ஆர்வத்தில் ஏன் விட்ட?
அன்னதானம் இருக்கு, அனைவரும் கலந்துக்கங்க.
ஓ
அன்னதானம் இருக்கு,
ஏன் தம்பி
அண்ணே
எல்லோரும் கலந்துக்கங்க.
எதுக்கு ஆடது வாங்கினேன் இப்போ?
நான் வந்து சும்மா ப்ரொஃபஷனலாக வாங்குவேன். வீடியோ எடுத்து நான் கண்டென்ட் தனி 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 மாடு
அண்ணா எல்லாரும் பூட்டியாச்சானே, விடலாமா? சீட்டு வாங்கல, சீட்டு வாங்கல, என்ன சீட்டு வாங்கல, வெட்டுறாதீங்க. சீட்டு வாங்கல, சீட்டு வாங்கியாச்சா? கொஞ்சம் இருங்கண்ணே, கொஞ்சம் இருங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் இருங்க.
ஆ ரெடி, மாடு விட போறாங்க. ரெடியா இருங்க, தயாரா இருங்க மாட்டுக்காரங்க.
ஒரு இல்லடா.
கொடி அசைக்குத.
போட்டாச்சு போட்டாச்சு.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக அல்லறை. போட்டு போட்டு போட்டா மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
எங்க ஊரு? ஆ எங்க உங்க உங்க லைஃப்ல
முதலாவதாக அல்லறை ஏ எஸ் எம் எஸ் மாது, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா மாடு.
அது
இரண்டாவது
ஏன் உண்ட காடு கட்டு
என்கிட்ட தான் இருக்கு.
மாடு வந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். பாத்துக்குவோம் பாத்துக்குவோம், எல்லாம் சரியா தான் இருக்கு. நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக அல்லறை மாடு,
ஏய், இருங்க, நான்
முதலாவதாக அல்லறை மாடு, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா கருவிடைச்சேரி எம் ஆர் கேரியா சினியா நரியங்காடா அல்லறையா பிளாக்கு மணியா பாப்பா.
ஏகத்துக்கடா.
சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் ஏ எம் எஸ் மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா, ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் அல்லறை ஏ எஸ் எம் எஸ் மாடு, ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்குமணி. மூன்றாவதாக நரியங்காடு கல்லூரணி காடு.
ஒரு மாடு மட்டும் தனியா வரும். அல்லறை காளி துணை சிவன் தாண்டியாபுரம் மணியார் வகையரா முதலாவதாக. அல்லறை மாதே சீனமங்கலம் அடைக்கலநாத் ஐயனார் இரண்டாவதாக. கல்லூரணி காடு சித்தி விநாயகர் தற்பொழுது இரண்டாவதாக. மெயின் ரோடு வந்தாக்கா ரிசல்ட் தெரியும். இப்ப வண்டி ரொம்ப கம்மியா வரும். இரண்டாவது சுற்று சிறிய மாட்டு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளி துணை சிவன் தாண்டியாபுரம் மணியார் வகையரா போட்டி வருகின்ற சாரதி வீர ராகவபுரம் பாக்கியராய். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் சிவன் தாண்டியாபுரம் மணியார் வகையரா அவர்களுடைய முதலாவதாக சிவன் தாண்டியாபுரம்.
ஆ புரிஞ்சுதா? இதோ வரேன்.
அடாடே போட போட அங்கிட்டு பார்க்காதீங்க. அங்கிட்டு அங்கிட்டு ஓட்டுங்க.
ஆ வெத்தலக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் போட்டு.
கார்டு அதில் இருக்குல்ல?
நான் பார்க்கறேன் பார்க்கறேன்.
ஆ, இல்லை பார்க்குறேனே. கார்டு இருக்குல்லடா வச்ச.
உள்ளுக்க இருக்கு.
இல்லை.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர். முதலாவதாக தோல் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர் சூட்டி வருகின்ற சாரதி முருகேசன். இரண்டாவதாக கருவிடைச்சேரியா அல்லற மணியார் வகையராவா? தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியாபுரம், மூன்றாவதாக கருவிடைச்சேரி ரியாசினி அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர், ஆறாவதாக சிலாத்தனை காளியம்மன். பைக் வந்துருப்பா, சிங்கிள் ரோடுக்கு போயிருங்க. கடுமையான போட்டி நிலவுகிறது. விளக்குரோடு திரும்ப போறோம். முதலாவதாக சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர், இரண்டாவதாக காளிதுறை சிவந்தாங்கியாபுரம் மணியார், மூன்றாவதாக எம் ஆர் கே ரியாசினி அறந்தாங்கி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு கருவிடசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடசேரி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக எட்டிய தெளியா அல்லறையா. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் நான்காவதாக. ஐந்தாவதாக கல்லூரணி நரியங்காடு. ஆறாவதாக சிராத்தனி சொத்த கைலாசம். ஏழாவதாக இளையராஜா. கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. பாலாவா இளையராஜாவா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா திருத்தனை கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன் கார்போட்டா. இரண்டாவதாக பைக் பையா. இரண்டாவதாக கருவிடைசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீரராபுரம் பாய்க்கேராஜ். வந்துரு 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 கேமரா வந்துரு அவரு. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கிழை செயலாளர் திருவாப்பாடி பி எம் பெரியசாமி அவர்கள். ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் தம்பிகள் நரியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
அந்த முத்து முக்கத்துல வரையெல்லாம் சீக்கிரம் ஆக போகுது.
ஐந்து வண்டிகள் தனியா, அடுத்து பச்சை துண்டு தனியா, இளையராஜா சாத்தனி கைலாசம் தனியா. கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக கருவிட்டை சேரி எம் ஆர் தண்ணி எல்லாம் ஊத்தாதீங்கப்பா, வம்பையில ஊத்துறாதீங்கப்பா. இரண்டாவதாக கருவிட்டை சேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி.
இல்ல, ஆ நான் போய்க்கிறேன், முன்னாடி போய்க்கிறேன்.
எதுக்கு இல்ல அட்வான்ஸா தெரியுங்களா?
ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
இந்த முக்கத்தை தாண்டி கொஞ்சம் விட்டுல முன்னாடி போயிடல.
ஆறாவதாக தற்பொழுது பச்சை துண்டு பாலா.
கீழ்குடி கிராம தேவதை எம் ஆர் முத்துமாரி.
நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ்
ஆறு வண்டிகள் ஒன்னா வருதனை, ஏழு வண்டி ஒன்னா வருதனை சிலாத்தனை ஓட்ட. முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா சத்திரக்கோட்டை அமரன் பிரதார். இரண்டாவதாக கருவணைசேரி எம் ஆர் கே ரியாசினி அறந்தை தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக திருவா பாடியா. தற்போது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். தற்பொழுது ஐந்தாவதாக கீழ்குடி கிராம தேவதை எம் ஆர் முத்துமாரி.
படத்தை விட்டு
ஆறாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுரு. ஏழாவதாக சிலாத்தனை காளியம்மன்
உடையுதுண்ணே, உடையுது.
வந்து கொண்டிருக்கிறது. பச்சைத்துண்டு பாலாவா பல்லு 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 அற்புதமான ஒரு
மாடு பதினைந்து வண்டிகள் வந்துகிட்டு இருக்கு, கவனமா இருங்க. பைக்கெல்லாம் ஓரமா வச்சிருங்க.
சைக்கிள பிறகு மாடு சேர்ந்து வருது. சதீஷ் எங்க நிற்கிறியா? சதீஷ் எங்க இருக்க? கோட்டுக்கு வாங்க. வீடியோ மாப்பிள கேமரா கவனமா இருக்கணும். எல்கை கோடு, எல்கை கோடு கவனமா இருக்கணும். முதலாவதாக சிவந்தாங்கியாபுரம் ரத்தின கோட்டை, இரண்டாவதாக கருவணைச்சேரி அறந்தாங்கி.
பொறுமையாடா, பொறுமையாடா.
காலி விட்டான்.